வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN. நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN financial மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இதாங்க லிங்க்கு. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு: வங்கி ஏல சொத்துக்களை வணிகமாகவோ அல்லது தொழிலாகவோ வாங்கி விற்க ஆர்வமாக உள்ளீர்களா? உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிக்கிறேன். முகவர்கள் தேவைங்க. அதாவது இந்த சொத்துக்களை சந்தைப்படுத்த கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். இப்போதே சேருங்கள். அழைக்கவும் வாட்ஸ்அப் 8122414652, 8122414652. டிசம்பர் 4 அன்று வெளியிடப்பட்டது. அதாவது சீரியல் நம்பர் 650, ஆழ்வார்பேட்டை, அடுக்குமாடி 1000 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 78 லட்சம். ஏலம் வந்து 30/12/2025. சிம்பாலிக் பொசிஷனுங்க. சிம்பாலிக் பொசிஷன்னா என்ன, ஃபிசிக்கல் பொசிஷன்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். சிம்பாலிக் பொசிஷன்னா ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். அது டெனண்ட்டாக இருக்கலாம், இல்லை லீஸ் ஹோல்டராக இருக்கலாம், ஓனராக இருக்கலாம். ஸோ அவங்கள காலி பண்ணி சாவி வாங்கி தர வேண்டியது பேங்க்கோட பொறுப்பு. அதுக்கு பேர் தான் சிம்பாலிக் பொசிஷன். ஸோ இது வந்து ஃபிசிக்கல் பொசிஷன் அப்படின்னா ஏற்கனவே பேங்க்கு அவங்கள வெளியே அனுப்பி சாவியை வந்து அவங்க கையில் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா இம்மீடியட்டாக போயிடலாம். அப்புறம் வெள்ளனூர் ஆவடி 2400 சதுரடி, வங்கி ஓட் பண்ணிக்க பிரைஸ் 72,90,000, 30/12/2025, சிம்பாலிக் பொசிஷனுங்க. சூளைமேடு அடுக்குமாடி 3 படுக்கை அறைங்க, 1400 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 81 லட்சங்க. ஏலம் வந்து 9 ஜனவரி 2026. கீ வந்து பேங்க்கில் இருக்குது. இரும்புலியூர் தாம்பரம் அடுக்குமாடி விலை, அடுக்குமாடி வந்து F2 1303 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 18,50,000. ஏலம் வந்து 30 டிசம்பர் 2025, சிம்பாலிக் பொசிஷன். காரணை தங்கல் அடுக்குமாடி S30 and S31, 375 square feet S30, S31 வந்து 395 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 14,01,000 ரூபாய். ஏலம் வந்து 2 டிசம்பர், சிம்பாலிக் பொசிஷன். காலவாக்கம் வீடு 3273 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 87 லட்சம். ஏலம் வந்து 6 ஜனவரி, சிம்பாலிக் பொசிஷனுங்க. காலடிப்பேட்டை வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு, 3685 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 4,49,00,000. ஏலம் வந்து 30 டிசம்பர், சிம்பாலிக் பொசிஷன். 653 சீரியல் நம்பர் லட்சுமிபுரம் குளத்தூர் 2 BHK அடுக்குமாடி 650 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 36,70,000. இது ஏலம் வந்து 9 ஜனவரி, பிசிக்கல் பொசிஷனுங்க. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது.
சீரியல் நம்பர் 641 குன்றத்தூர் அடுக்குமாடி F1 999 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 35,10,000. ஏலம் வந்து 26 டிசம்பர் சிம்பாலிக் பொசிஷன். 632 சீரியல் நம்பர் நெய்க்குப்பி திருக்கழுக்குன்றம் வீடு 2660 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 45 லட்சம். ஏலம் வந்து 22 டிசம்பர் சிம்பாலிக் பொசிஷன். 633 நெரும்பூர் திருக்கழுக்குன்றம் காலிமனை 2335 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 9,25,000. ஏலம் வந்து 22 டிசம்பர். நீலமங்கலம் ஸ்ரீபெரும்புதூர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. G2 544 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 12,85,000. ஏலம் வந்து 22 டிசம்பர் 2025 சிம்பாலிக். நின்னக்கரை செங்கல்பட்டு அடுக்குமாடி வந்து F5 1028 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 31,69,000. ஏலம் வந்து 26 டிசம்பர். 625 சீரியல் நம்பர் மூவரசம்பேட்டை அடுக்குமாடி 668 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 23 லட்சம். ஏலம் டேட்டு இது பண்ணலை, நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். எனக்கு கால் வரும்போது சொல்கிறேன். பம்மல் அடுக்குமாடி 850 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 48 லட்சம். ஏலம் 12 டிசம்பர் 2025 சிம்பாலிக்கு. படப்பை ஸ்ரீபெரும்புதூர் அடுக்குமாடி S2 1290 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 34,37,000. ஏலம் 26 டிசம்பர் 2025. 634 சீரியல் நம்பர் பழையனூர் மதுராந்தகம் நிலம் அண்டு கட்டிடம் 1050 சதுரடி. வங்கி கோல் நிலம் அண்டு கட்டிடம் வீடு 1050 சதுரடி 14,35,000. ஏலம் 22 டிசம்பர். பெரிய தோட்டம் காஞ்சிபுரம் கட்டடம் வீடு 2000 சதுரடிங்க. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 80 லட்சங்க. ஏலம் வந்து 26 டிசம்பர். 648 சீரியல் நம்பர் பெருங்களத்தூர் அடுக்குமாடி 826 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 25,20,000. 30 டிசம்பர். சாவி பேங்க்கில் இருக்குங்க. விளிஞ்சியம்பாக்கம் பூந்தமல்லி நிலம் மற்றும் கட்டடம் வீடு 4576 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 2,29,00,000. 19 டிசம்பர். ஏலம். ஆரியபுரம் சீரியல் நம்பர் 649 அடுக்குமாடி G2 200 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 51,75,000. ஏலம் 30 டிசம்பர். 646 சீரியல் நம்பர் சாலிகிராமம் அடுக்குமாடி கிரவுண்ட் ஃப்ளோர் 685 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 45 லட்சம். ஏலம் 30 டிசம்பர். சாலிகிராமம் அடுக்குமாடி F1 871 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 58 லட்சம். 30 டிசம்பர். 627 சீரியல் நம்பர் சைதாப்பேட்டை பேஸ்மெண்ட் ஃப்ளோருங்க 2215 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 1,17,00,000. ஏலம் வந்து 26 டிசம்பர்.
சைதாப்பேட்டை அடுக்குமாடி எண் 35 1000 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 72 லட்சம். ஏலம் 26 டிசம்பர் 2025. 629 தாராவூர் ஸ்ரீபெரும்புதூர் காலி நிலம் 1500 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் வந்து 10 லட்சம். ஏலம் 17 டிசம்பர் சிம்பாலிக் பொசிஷன். 636 திருக்கழுக்குன்றம் நிலம் அண்ட் வீடுங்க 14,370 சதுரடிங்க. 14,370 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 1 கோடி 5 லட்சம். 22 டிசம்பர். நந்திவரம் வண்டலூர் காலி இடம் 2062 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் வந்து 23 லட்சம். ஏலம் வந்து 18 டிசம்பர். கொட்டிவாக்கத்திலேயே வந்து 4-5 ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு பாருங்கள். கொட்டிவாக்கத்தில் அடுக்குமாடி S2 வந்து 1494 சதுரடி. வங்கி கோட் பண்ணி பிரைஸ் 72 லட்சம். 18 டிசம்பர். 621 சீரியல் நம்பர் கொட்டிவாக்கம் அடுக்குமாடி S1 1494 சதுரடி 72 லட்சங்க. 12 டிசம்பர். கொட்டிவாக்கம் இன்னொரு F2ல் வந்துருக்குங்க. 1494 சதுரடி. வங்கி கோட் பண்ணி பிரைஸ் 72 லட்சம். 18 டிசம்பர். நீங்கள் எல்லாம் இந்த F2 S1 அப்படியே பார்த்தா தான் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். 623 அடுக்குமாடி 72 லட்சங்க. 1494 சதுரடி. 12 டிசம்பர். மணலி புதுநகர் வீடு 435 சதுரடி. வங்கி விற்பனை பிரைஸ் 21 லட்சம். 9 ஜனவரி. மாங்காடு வீடு 1602 சதுரடி. வங்கி விற்பனை பிரைஸ் 80 லட்சம். 18 டிசம்பர். சாவி பேங்க்ல இருக்குங்க. வரதராஜபுரம் அடுக்குமாடி G2 935 சதுரடி. வங்கி விற்பனை பிரைஸ் 41 லட்சம். 31 டிசம்பர். வரதராஜபுரம் 643 சீரியல் நம்பர் அடுக்குமாடி S3 705 சதுரடி 28 லட்சம். 31 டிசம்பர். ஏலம் 25. ஜமீன் பல்லாவரம் நிலம் அண்டு கட்டிடம் வீடுங்க 928 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 65,51,000. நல்ல ப்ரைஸுங்க. 30 டிசம்பர் ஏலங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும். லட்சுமி அவர்கள் 8464023830, 8464023830 அல்லது என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN mobile 8122414652, 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் தான் வீடியோ கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் இது லைக் பண்ணுங்கள். அதனால தான் அதுக்கு தான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அலர்ட்ஸ் வரும். ஷேர் பண்ணலாமே நண்பா, அந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணலாம். அவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும் அப்படின்னா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது வீடியோ புதிய வீடியோ குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.